பாருங்க, புது வீட்டுக்கு வந்து கடிகாரம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கு.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் துறவி யார
வாங்க, இப்போ நம்ம எங்கள் வீடு குடி போகிற வீட்டுக்கு போயிடலாம். பாருங்க, சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
ஓகேவா?
மிக்சியில் போட்டு அடிச்சு விட்டேன்.
மிக்சியில் போட்டு அரைக்கணுமா?
ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டேன்.
எல்லாத்தையும்.
பாருங்க, ஓமம் வளர்க்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்களுக்கு தெரியும் உலகமே.
எங்க அம்மா எங்க?
வெளிநாட்டு போதாரு.
கோசமானு சாமியை.
அம்மா எங்க போயிட்டாங்க? கூப்பிடுங்க, கூப்பிடுறாங்க.
என் பிள்ளை வெளிநாட்டில் தான் இருக்கான். இப்போதான் 15 நாளாக போய்.
சாமி பார்த்துவாங்க சாமி.
சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஒண்ணு
எந்த ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லுங்க.
நானா திருச்சிராப்பள்ளியிலேருந்து வர்றேன்.
ஆ.
என்ன ஊரு, எந்த ஊரு, என்ன ஊரு, என்ன இருக்கு?
அப்புறம் வேற
ஏன்னா விளக்கு பூஜைக்கு சொல்லுவாங்க.
சாக்கா போட்டுக்கிறோம்ண்ணா.
சாமி, நம்மளுக்கு என்ன வருது சாமி?
எனக்கு வந்து புள்ளமங்கலம் தான் சொந்த ஊர், பாலக்குறிச்சி.
பாலாகுச்சிங்களா?
ஆமாம், தற்சமயம் புள்ளமங்கலத்தில் தான் இப்போ திருச்சிராப்பள்ளி வரமேட்டில் இருக்கேன்.
எங்கள் அம்மாச்சி வீடு குடி போயிட்டுருக்காங்க.
வீடு குடி போகிறோம். சாமியெல்லாம் வந்துருக்குறாங்க.
நான் வந்து விளக்குக்கு வந்து பொட்டு வச்சுட்டு இருக்கேன். குத்து விளக்குக்கு.
மொதல் காலம் பூஜை பண்ணுறாங்க.
குத்து விளக்குக்கு பொட்டு வச்சுட்டு இருக்கேன். அண்ணி வச்சு முடிச்சிட்டாங்கன்னா.
இந்த அப்படியே கூட வந்துட்டேன். இப்போ ஓமம் வளர்ப்போம்.
ஆ
வந்து வளர்த்து பூசணிக்காய் வெட்டிட்டு,
ஆ
பூசணிக்காய் வெட்டிட்டு மோத வெட்டி எடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஆ அப்படிங்களா?
நிலைக்கு நீங்கள் அதுக்குள்ளே நிலைக்கு பொட்டு வச்சு பூ வச்சு அந்த மாலையெல்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா வந்து 3:30க்கெல்லாம் ஆரம்பிப்போம்.
ஆ ஆ ஆ சரிங்க சாமி,
ஆரம்பித்தோம்னா 5:30க்கெல்லாம் முடிச்சிடுவோம்.
சரிங்க சாமி.
மாடு 5 மணிக்கு வரணும்.
ஆ, மாடெல்லாம் குளியாட்டி கட்டியாச்சா?
கொத்தனார் 5 மணிக்கு வரணும்.
குளியாட்டிட்டீங்களா?
அது சும்மா தடிச்சுக்கலாம் தனித்தனி தான்.
இல்ல விடிய காலையில
கொத்தனார் 5 மணிக்கு வரணும். அதான் என்னதான் எனக்கு என்ன
மீனாட்சி நல்லெண்ணெய்.
என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.
அதான்
எந்த ஊர் சாமி நீங்க?
இதோட 4 தாட்டி கேட்குறீங்க பாவம்.
சொந்த ஊர் பாலக்குறிச்சி. அப்புறம் புள்ள மரத்தில் இருந்தேன். இப்போ வந்து திருச்சிராப்பள்ளியில் இருக்கேன்.
பாத்தீங்க என்ன ஊத்துற?
ஊற்றுங்க மாமி, ஊற்றுங்க.
ஊருக்கா? பாரு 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 பாரு.
ஆ போதும்.
என்ன சொல்றான் அவன்? தான் என் பையன்.
பால் காய்ச்சுறாங்க, எல்லாரும் வரலாம்.
பார்த்துக்காதீங்க. எங்கள் சித்தப்பா அங்கே காய்ச்சாங்குடி மூர்த்தி பிறண்டு வாங்கடா.
பாருங்க, புது வீட்டுக்கு வந்து கடிகாரம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு. ரெண்டு மயில் ஸ்டோன் வச்சிருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
இப்போ எங்கள் வீட்டு மாடு கன்று போட்டிருக்கும், போட்டு 3 நாளாகுது. அதை தான் இப்போ வீடு குடி போக யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். இதோட அக்கா அது அதான் போட்டிருக்கு. மடியை பாருங்க, 1 லிட்டர் காலைல ஒரு
இது போட்டு எத்தனை நாளாவது? 3 நாளா?
3 நாள் ஆகுது. கண்ணுக்குட்டி கிடேரி கண்ணுக்குட்டி,
கிடேரி கண்ணுக்குட்டி, தரமான கண்ணுக்குட்டி.
பால் குடிக்க போகுது பாருங்க.
வாங்க வீட்டுக்குள்ள அப்படியே போகலாம். வந்து கிளாக் மாட்டிட்டு இருக்காங்க.
பாருங்க, பூஜை ரூம் இந்த ரூமு தான். அதில் கொண்டு வழக்கு குத்து வழக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாம் எடுத்து கொண்டு வச்சுட்டோம்.
இவன் பேரண்டி எடுக்கிறான் பாரு.
பேசியா?
நான் எதுவும் பேச மாட்டேன்டா பேரண்ட். ஆத்தா பேட்டி கொடுக்க சொல்லு.
ஐயா உங்களுக்கு எந்த ஊரு? ஐயா உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு இந்த பொண்ணு வருது.
கீழே ரெண்டு போட்டு பாய போட்டு ரெண்டு பேரும் உட்காருங்க. பாக்கி
பாருங்க, நாங்கள் எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு இருக்கோம். சாமி
அதுக்கு நான் வந்திருக்கேன் போடுறதுக்கு. அதுக்கு யாரு?
எங்க வீட்டுக்காரங்க.
அவரு போட்டு விடுங்க. நல்லா சூப்பரா என்ன நீ போட்டு அது முடிச்சா அப்புறம் ஐயா போடலாமா? சிரஞ்சீவி சிரஞ்சீவி சுகி பவ ஆயுஷ்மான் பவாம் சர்வாம்ச கிருபாகராட்ச பரிபூர்ண ஆரோக திரஹ. அப்பா.
சின்னக்கா என்ன பண்ணுது?
பரிபூர்ண சக்தி ரசி தீர்க்காயுஷ்மான் பவ. தலையில போட்டு கையில மோதிரம் மாட்டிக்கிறது. சனம் அஷ்டபௌத்திரம் கையில வச்சுக்க. தர்ப்பாந்தார கையில வச்சுக்க. தர்ப்பாந்தாரயாமி. அப்படியே ரெண்டு மூணு சேர்த்து மூடி வச்சுக்க. தர்ப்பாந்தாரயாமி. சர்வாம்ச கிருபாகராட்ச பரிபூர்ண சக்தி ரச. அப்படி குட்டிகிறது. ஓம் சுக்லாம் பரவிஷ்டம் சதிவரணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் சிவவிக்னோபசாமி. முக புரிஞ்சுங்க. பிரவர்த்தமானாட்சிய ஆதிர்மகா துயபிராணத்தே புராரப்பே வைவசுதே வாமந்தரே அஷ்டாக்கரியே பிரணமே பாதே சம்புத்திவே பாதவசே பரதக்கண்டே மேரோஹோ தஸ்னே பாதித்து சகாத்து அஸ்மின் நிவர்த்தமான கந்தாந்தரயாமி கண்டப்பிரிய ருத்ரா குணத்தோப்பே பாலயா திகந்தனமாம் அலங்கரா கந்தனமா ருத்ரா கந்தனமா கந்தா உஷிக்காரா பரிபூர்ண சக்தி ரசு தீர்க்காயுஷ்மான் பவ. தலையில கொட்டு உள்ள
1000 நினைக்கிறேன். அப்புறம் நாளை காலைல பத்திரமா வச்சுக்கணும். ஒரு
சைடில்
ஐயா எல்லாம் எழுந்துறீங்க.
போறமா பெருசா.
நல்லா பெருசா.
நிக்கிறாங்க.
பாக்க வைக்கலையா? கீழே மேலே தூக்கினா அப்படியே வேகமா போ. அந்த கீழே அமைக்கே இருக்கும், அப்பதான் வெளியே ரொம்ப.
தேய்ச்சிட்டு போகணும்.
அங்கே அந்த காட்டு. கீழே இழுத்து கீழே அமுக்கி எடுத்து கொஞ்சம் அழுத்து உள்ள ரொம்ப எரியும். மேலே எடுத்து ரொம்ப எரியும்.
கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு அங்க விடு. கடைசியில் போடுறவங்க எடுத்து முடிச்சிடணும்.
அசோகுமார்
சககுடும்பானாம் விடாபிரத்தம்
ஒரு 4 வாயில உடச்சி போடுங்க. 4
உடச்சு வாயில போடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. இன்னும் போடு, இன்னும் போடு, இன்னும் போடு.
கொஞ்சம் போடணுமா? போடணும். எந்திரி.
சிவா சிவா சிவாய.
சிவ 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 சிவார்ப்பணம். சிவ சிவ சிவா சிவ சிவ சிவா.
கொடுத்துட்டேன்.
விழா போட போகுது. யாரை பூஜை செய்யாம அது கீழே வைங்க, வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு விடுங்க. அஷ்டமி
அதிரசம் எல்லாம் உடைக்கிறாங்க.
ஐயா, இவ்வளவு நேரம் புகையில நின்று ரெண்டு அதிரசம் கிடைச்சிருக்கு.
இல்லை முழுசா கொடு, நீ மட்டும் தின்னு கொண்டு எடுத்துக்க. முழுசா எல்லாரும் வாங்கிட்டீங்களா? எல்லாரும் வாங்கிட்டீங்களா?